ஸ்ரீ குருபியோ நம. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஆத்ம திருப்திக்கு தான் ஆச்சாரம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். ஒரு ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே நம்மளுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ் ஒருத்தர் போயிருக்கா, ஆப்ரேஷன் நடக்க போகிறது, டாக்டர் அலோவ் பண்ண மாட்டா, அதை நம்ம ஏற்றுக்கிறோம் இல்லையா? அது ஹார்ஷான வார்த்தைகளாக இருந்தாலும் இன்ஃபெக்ஷன் ஆகிடக்கூடாது. அப்போது அந்த இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாதுன்னு ஒரு நல்லதுக்காக வேண்டி நம்மளுடைய அந்த சைக்கலாஜிக்கல் சாட்டிஸ்ஃபேக்ஷனை நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணுறோம். பரவாயில்ல, நான் வெளியிலேயே திக்கு திக்கு திக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம போகிறதில்ல ஆப்ரேஷன் தேட்டருக்கு. அது மாதிரி தான் சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாதிரி ஆச்சாரம், இந்த மாதிரி தீட்டு அப்படின்னு சொல்கிறதெல்லாமும் சம் சைக்கலாஜிக்கல் சாட்டிஸ்ஃபேக்ஷனை நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணித்தான் ஆகணும். இந்த உடனே ஒரு கொஸ்டின் வருது, மற்ற நாட்டிலெல்லாம் இந்த மாதிரி பிரசவ தீட்டுன்னும் இந்த பீரியட்ஸ் உடைய தீட்டும்னும் ஃபாலோ பண்ணுறது இல்லையே, நம்ம கண்ட்ரியில் மட்டும்தான் இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நம்ம கொஸ்டின் பண்ணுறோம் இல்லையா, நேச்சுரலி. அப்போது இது ஒரே ஒரு ஆன்சர் பெரியவா சொல்கிறா, அந்த கண்ட்ரிலெல்லாம் ஆத்ம சம்பந்தமான ஞானத்திலும் மகான்களும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கா. நம் இது அவளுமே அக்செப்ட் பண்ணிக்கிறா. நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஆத்ம ஞானமும் மகானும் அந்த கண்ட்ரியில் இல்லையே. ஏன்னா அவளை they don't follow all this சாஸ்திரங்கள். அப்போது நித்திய ஸ்ரேயஸ் வேணும், கடவுளை அடையணும், ஆத்ம ஞானம் கிடைக்கணும், ஆத்ம திருப்தி வேணும் அப்படின்னு அந்த தேசத்துல இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல, இந்த கண்ட்ரியில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல, அந்த காலத்தில் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா இந்த காலத்தில் அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னெல்லாம் சொல்லி சாஸ்திரத்தை ஒதுக்கிறது ரொம்ப தப்பான காரியமாக இருக்குது. குட்டியூண்டு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய இந்த சைக்கலாஜிக்கல் சாட்டிஸ்ஃபேக்ஷனை தியாகம் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அந்த தீட்டு ஒரு நாலு நாளைக்கு விருத்தி தீட்டு, இந்த டெத்து டீத்து தீட்டு இதெல்லாம் வருது அப்படின்னா எதற்காக? நம்மளுடைய அந்த ஆத்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக. இதெல்லாம் பண்ணுற போர்ச்சே நான் சொன்னேன், பரிவா சொன்னா பாபங்கள் அந்த பீரியடில் நம்ம பண்ண மாட்டோம், புண்ணியம் சேர்றது, நம்ம அக்கௌண்ட்டில் பணம் சேர்றதோ இல்லையோ புண்ணியம் சேர்றது, அதுதானே நம்மளுடைய ஜென்ரேஷன்ஸ்க்கு முக்கியமாக இருக்குது. அப்போது ஏன் அப்படின்னா பெரியவா ரொம்ப அழகாக சொல்கிறா, கடவுள் வந்து நம்ம பாரத பூமியை தான் கர்ம பூமியாக படைச்சிருக்கார்.
இப்போது நம்ம ஒரு வீட்டில் கிச்சன், பாத்ரூம், பெட்ரூம், ஹால் அப்படின்னு தனித்தனியாக பிரிச்சிருக்கோம். கிச்சனில் பண்ணக்கூடியதை பெட்ரூமில் பண்ண மாட்டோம், பாத்ரூமில் பண்ணுறதை ஹாலில் பண்ண மாட்டோம். அது அதுக்குன்னு ஒரு இது இருக்குது, அந்தந்த இடத்துல அதுதான் பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு ஆஃபீஸில் வந்து office room, officers room, canteen, machine ஓடுற இடம் இப்படி இருக்குது. அது மாறி மாறி நம்ம பண்ணுறது இல்லையே இல்லையா? அந்தந்த ரூமுக்கு இருக்கக்கூடிய வேலையை அந்தந்த ரூம் பண்ணுறோம். அது மாதிரி பகவான் நம்ம பாரத பூமியை கர்ம பூமியாக பண்ணியிருக்கார். கர்மானுஷ்டானங்களையும் சாஸ்திரங்களுக்குமாகவே உண்டாகப்பட்டது தான் நம்ம இந்த பாரத பூமி. அப்போது இந்த கர்ம அனுஷ்டானத்துக்காகவே பண்ணப்பட்ட இந்த பாரத பூமியை இருக்கக்கூடிய சாஸ்திரங்களை கேள்விகள் கேட்காம ஃபாலோ பண்ண வேண்டியதான் நம்மளுடைய கடமை. கடுமையாக இருக்கலாம், ஆனால் முடிவில் ஆத்ம ஸ்ரேயஸ் நம்மளுக்கு கிடைக்கிறது. ஆத்ம ஸ்ரேயஸ் கிடைக்கிறதுனால வியாதிகள் இல்லாமல் இருக்குது. வியாதிகள் இல்லாமல் இருக்கிறதுனால நோய் நொடிங்கிறது விட்டுருங்கோ, மனது அமைதியாக இருக்கிற போச்சே பாப காரியங்கள் பண்ணாத போது மன அமைதி கிடைக்கிறது. தப்பு தண்டாலாம் பண்ணுறதில்லை, பாப காரியங்கள் பண்ணுறதில்லை. அதனால் இம்மைக்கும் மறுமைக்கும் நல்லது நடக்கிறதுங்கிறதுனால தான் கடவுளே இந்த மாதிரி பாரத பூமியை கர்ம பூமியாக படைச்சிருக்கார். அதுக்கு ஒத்தா மாதிரி தான் சாஸ்திரங்களையும் நம்மளுடைய ரிஷிகளும் மகான்களும் பண்ணியிருக்கா. அப்படின்னா இந்த ஆச்சாரம்னு சொல்லக்கூடியது ஒரு அவுட் சைடு ஃபார்ம் மட்டும் இல்லை, மன ஒழுக்கத்தையும் மன உயர்வையும் கொடுக்கறதுக்கு தான் இந்த ஆச்சாரங்களும் சாஸ்திரங்களும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கர்ம பூமியான நம்ம பாரத பூமியில் இந்த மகான்கள் கொடுத்ததை நாம் ஃபாலோ பண்ணுவோம். அந்த காலம் அதெல்லாம் ஃபாலோ பண்ணால் இந்த காலத்தில் முடியாதுன்னு நாம்ளே நம்மளுடைய மனசை சமாதானம் படுத்திக்காதீங்கோ அப்படின்னு தான் பெரியவா வந்து எவ்வளவு கூடுமான வரையிலும் முடியுமோ ஃபாலோ பண்ணுங்கோங்கிறது தான் பெரியவா ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறோம்.